ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எல்லாத்துக்கும் வணக்கம். என்ன வீடியோனா மீன் வறுவல் தான். மீன் வறுவலில் மசாலா போட்டு எல்லாம் கலக்கி வச்சுட்டுங்க. இப்போ எண்ணெய் போடுறது தான் பாக்கி. மசாலா பார்த்தீங்கன்னா சக்தி மீன் வறுவல் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அவ்வளோதான். இது ரெண்டு மட்டும் போட்டு கலந்து வச்சுன்னுக்கிறேன். இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெயில் போடுறது தான். தோசைக்கல் மேலேயும் போடலாம். ஆனால் நாங்கள் பார்த்தீங்கன்னா எண்ணெயில் தான் போடுறோங்க. எண்ணெயில் போட்டாலே டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஜிலேபி மீன் இது. இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்துன்னு இந்த மீன் பிடிச்சது இதெல்லாம் பார்த்துன்னு. ஆற்று மீன் தான். ஆற்று மீன் பிடிச்சதெல்லாம் பார்த்துன்னு. சரி வாங்க வீடியோ பார்க்கலாம். மீன் வாசனை வந்து பிடிச்சிருச்சு பூனை. வாசனை வந்துருச்சுன்றதுனால மீன் பண்ணு சொல்லிட்டு போட்டுக்கலாம். போடுங்க எடுத்து. இது பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் தானே, தேங்காய் எண்ணெயில் வந்து போட்டதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் வருது. நம்ம கடலக்கொட்டை எண்ணெயில் போட்டோம்னா அந்த அளவுக்கு வராதாக்கா. தேங்காய் எண்ணெய்ன்றதுனால தான் இவ்வளோ நேரம் வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரைஸ் ஆகினே சாப்பாடு. ரெண்டு மீனாக போடு. இது எடுத்துட்டு இன்னும் கலந்து வச்சுருக்க மீன் வந்து பார்த்தீங்கன்னா போடணும். இன்னும் இருக்குது. ஏன்னா பாண்டில் பார்த்தீங்கன்னா சின்ன பாண்டில், அதனால் வந்து ரெண்டு ரெண்டு மீனாக போடுது.
நானே பாரு.
இங்க எழுதிக்கிறேன் பாரு.
பார்க்க சொல்லுங்க.
அம்மு வந்து நம்ம குப்பு வீட்டுல இருக்கிற அம்மு.
சாக்லேட் கொடுத்து எப்படி கூப்பிட்டாங்க?
ஆ.
அந்த மாதிரி கூப்பிட்டு போயிடுவாங்க.
வெந்துருச்சுங்களா?
ம்.
மீன் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு.
நான் சொல்லிட்டா பார்க்காம 9 0.
நல்லா பார்த்தீங்கன்னா மொறு மொறு நல்லா பொரிஞ்சிருச்சு. அடுத்து மீன் போடுறாங்க. என்றதுனால பார்த்தீங்கன்னா நான் மீனே தெரியல. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நுர வந்துருச்சு பாருங்கள். மற்ற எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா நுர வரதில்ல, தேங்காய் எண்ணெய் மட்டும் நுர வருது. இது ஒரு விதமாக டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ கடலக்கொட்டை எண்ணெய் சாப்பிட்டோம்னா, சன்ஃப்ளவர் ஆயில் சாப்பிட்டோம்னா அது ஒரு மாதிரி டேஸ்ட் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் தேங்காய் எண்ணெய் தான் சாப்பிட்ணுன்றாங்க.
எல்லாமே இதுலேயே கரையுது மசாலா போடாம.
1 9. மாமா நம்ம தெரியுமா?
தான் சும்மா.
அம்மா நம்ம
இது கொஞ்சம் முன்னாடி எடுத்துக்கோங்க.
வெந்துருச்சு தானே நல்லா?
வந்துட்டுக்கும். இவன் மசாலா கரெக்டாக பிசையலையோ என்னன்னு தெரியல. நானாக கரெக்டாக போட்டு வச்சுருக்கேன். போதுமா போடுறதா?
யாருக்கு இப்போ அவங்களுக்கு வேணும்னா போட்டுக்கணும்.
என்னதான் போட்டு வச்சுக்கிறேன்? அதான் முடிச்சேன்.